பேசணும்.
எனக்கு சப்போர்ட் அவங்க கால் பண்ணி அவங்க பேசினாங்க சார்.
எதுக்குங்க பேசணும்? இப்போ எதுக்கு வீடியோ எடுக்கிறாங்க அந்த பையன்?
ஆமாங்க சார், நீங்க பேசுறீங்களேங்க சார்.
அம்மா, இதெல்லாம் ஸ்டாஃப்ஸ் தான் கேட்பாங்கம்மா.
ஏங்க யூடியூப்ல என்ன பர்மிஷன் கேட்காம வீடியோ போட்டீங்க?
இங்க பாருங்க, ஸ்டாஃப்ஸ் அப்படியே கேட்பாங்கம்மா.
சார் அவர் என்னை அவர் கேட்கட்டும், நான் கையெழுத்து போட்டு கொடுத்தாருங்க சார்.
சரி, யூடியூப்ல என்ன எதுக்கு போட்டீங்க? ஒரே நிமிஷம் ஒரே நிமிஷம் ஒரே நிமிஷம் யூடியூப்ல என்ன கேட்காம எதுக்கு போட்டீங்க?
அவர் தான் போட்டு சார் போடுங்க சார், என்னோட சேஃப்டிக்கு நான் போடுவேங்க சார். அப்படிதான் இல்லை?
சேஃப்டியா?
ஆமாங்க சார், நான் என்னோட சேஃப்டிக்கு நான் போடுவேங்க சார்.
சேஃப்டினா வீடியோ எடுத்து வைக்கிறதா சேஃப்டி, சரிங்களா? யூடியூப்ல போறது ஏங்க யாருனே தெரியாத அளவுக்கு நீங்க வீடியோ எடுத்து
என்னோட சேஃப்டிக்கு நான் போடுவேன் சார். நான்
அண்ணா
கொடுப்பீங்க.
லெட்டர் கொடுக்குறேங்க சார்.
ஏறுண்ணா ஏறுண்ணா அம்மா, லெட்டர் வாங்கம்மா.
இவங்க கிட்ட பேசணும் எனக்கு கசகசன்னு இல்லைங்க சார்.
நான் இங்க நான் பணம் வாங்காம எடுத்து நல்லா இருக்கா சொல்லிட்டு எத்தனை நாள் டைம் கொடுப்பேன்?
நான் லெட்டர் கொடுக்குறேங்க சார் லீகலா. என்ன சார், லீகலாக நான் லெட்டர் அனுப்பிடுறேங்க சார்.
நான் உங்களுக்கு வாங்கிட்டு நீங்க வாங்க வரணும்.
அம்மா, லீ- இல்ல, வாய்ப்பே இல்ல.
இல்லை அப்படின்னா மேலே என் மேலே என்ன பண்ணுவீங்களோ பண்ணிக்கோங்க.
நாங்க நாங்க கொடுத்தாச்சு.
என்கிட்ட பணமே இல்லைங்க சார், புரியுதுங்களா இல்லைங்களா சார்?
இல்ல, நாங்க நாங்க ஒரு ஒரு ஒன்றரை மாசம் கொடுத்தாச்சு, உங்களுக்கே தெரியும்.
ஒன்றரை மாதம் கொடுத்தீங்க, நான் இல்லைன்னு சொல்லலை.
ம்
நான் இல்லைன்னு நீங்கள் ஒன்றுமே சொல்லலை.
சரிக்கா தம்பி, உங்க வீடு இருக்கிறேன்.
நீங்கள் எனக்கும் எனக்கும் சேர்த்து போட்டு கட்டிருக்கீங்கன்னு சொன்னீங்க, ரைட்டுங்களா?
ம், சரிம்மா. ம்,
இவங்களெல்லாம் எதுக்கு பேச விட்டு நீங்கள் வேடிக்கை பார்க்குறீங்க? நீங்கள் கேளுங்க சார்.
நான் பேசுறது இங்க இங்க பாருங்கம்மா.
அப்புறம் அவங்களே என்ன கேளுங்க சார்? அவங்களே கேட்கணும் என்ன இருக்குங்க சார் ரூல்ஸு?
நான் கேக் நான் தான் கேட்கறேன் இப்ப. சரி, ஓகே, நான் கேட்கறேன்.
அந்த கத்து கத்துறாரு, அந்த இது பேச அவர் மேனேஜர் பேசுறாரு, ரைட்டு, அவர் சைன் பண்ணியிருக்காங்க.
ம், அம்மா, ஸ்டாஃப்ஸ் அப்படிதான், ஸ்டாஃப்ஸ் தான்மா.
நீங்கள் இவங்களே எதுவுமே சைன் பண்ணல. அவங்க அவங்கள எனக்கு வந்து வசூல் பண்ண வசூலுக்கு
ம்,
கலெக்ஷன் யாருன்னா போயிட்டு இருக்காங்க?
நீங்கள் தாங்க சார் வந்துட்டு இருக்கீங்க.
கலெக்ஷன் நாங்க நான் தான் போயிட்டு இருக்கோம்.
ஆ சார், நீங்கள் தான் வந்துட்டு இருக்கீங்க சார், சரிங்களா
கலெக்ஷன் அவர் போயிட்டு
கலெக்ஷன் யாருன்னா போயிட்டு இருக்கா?
சார்?
நீங்களே கேளுங்க, நீங்களே கேட்டு பணம் வாங்காம நாங்களும் போக
நீங்கள் கேளுங்க சார். நீங்களே எதுக்கு வந்து கேட்குறீங்கன்னு தான் கேட்குறேன். அது ஒருத்தர்
சரி அம்மா,
மாட்டோம்.
வாசல்ல வந்து நீங்கள் கேட்டுட்டு இருக்கீங்க.
இங்க பாருங்க, அவர் மேனேஜர் வந்து மேனேஜர் வந்து ம்
அவங்க பாரு இருங்க, அவங்க பாட்டுக்கு போலீஸ் கால் பண்ணிட்டாங்கன்னு நீங்கள் என்ன பண்ணுவீங்க? நான் இங்கே இருக்கேன், இல்லைன்னு சொல்லுங்க
வரட்டும்.
வரட்டுங்கம்மா, வரட்டும் தான் இப்ப நாங்க சொல்றோம்.
சார். சார் நான் இங்கே இருக்கேன். அவங்க வீட்டுக்கு
வரட்டுங்கம்மா, யார் வந்தாலும் என்னங்கம்மா,
வரட்டும்.
சொந்தக்காரவங்க, அவங்க வீட்டுக்கு சொந்தக்காரவங்க பேச செய்வாங்க சார்.
நாங்க என்னம்மா உங்கள்கிட்ட வேற ஏதாவதுமா கொடுத்துருக்கோம்? பணம் தானே கொடுத்துருக்கோம்,
அவங்க வீட்டுக்கு சொந்தக்காரவங்க,
பேசட்டும்மா, நான் இப்ப தப்பு சொல்ல
வரட்டுங்கம்மா.
சரிங்களா?
கிடையாது. ம்
நீங்கள் கேளுங்க, நீங்கள் கேளுங்க. தலை அவர் அவர் கேட்கட்டும், சரிங்களா?
ம்
மேனேஜர் இருக்கிறவங்கள எதுக்கு சார் எனக்கு கேட்கணும்? அதனால தான் நான் வீடியோ எடுத்தேன். உங்களுக்கு இந்த லோனுக்கு சம்மந்தமே கிடையாது, சரிங்களா?
சரிங்கம்மா, இப்ப நாங்க கேக் இப்ப கேட்கலைங்க கேட்கலைங்க.
நீங்கள் சைனே பண்ணலை, சரிங்களா?
இப்ப அவர்கிட்ட பேசி நீங்க பணத்தை கொடுத்து விட்றோம்.
அதாங்க சார், நான் லெட்ரு தாங்க சார் கொடுக்குறேன்.
அண்ணா அண்ணா
அம்மா, லெட்டர் நான் வாங்கம்மா தம்மா.
என்ன சொன்னேன்? லெட்ரு தாங்க சார் கொடுக்க முடியும்.
நான் ஓன்ட்ட தானே பேசுறேன்.
என்னால்
அண்ணா கலெக்ஷன்
அம்மா
முடியலைங்க சார்.
போறது நான் தான்.
என்னால் உடம்புக்கு நல்லா இல்லைங்க சார்.
சிவசக்தினா கலெக்ஷன் போறது அந்த ஊருக்கு நான் தான் போறேன்.
எனக்கு வேலையும் இல்லை
நான் ஓன்ட்ட தான் கேட்பேன். காசு எனக்கு வரல, நீங்க எங்கேயும் போக முடியாது சொல்லி வாங்கிக்கோங்க கொஞ்சம்.
சார். அதாங்க சார், எனக்கு லெட்டர் நான் கொடுக்குறேன். லெட்டர் கொடுக்குறேன்.
அம்மா, கலெக்ஷன் அவர் தான் அவர் தான் போறாரு.
நீங்கள் லெட்டர் வந்து சார் எனக்கு வர வரைக்கும் நான் பணம் கட்டிட்டு இருக்கேன்.
நான் போறேன். உங்க பணம் கட்ட வரச்சுக்கு நான் பணம் க- பணம் கட்ட வரச்சுக்கு நான் போறதில்ல.
நீங்கள் தாங்க சார் வந்துட்டு இருந்தீங்க.
ரெண்டு கலெக்ஷன் நான் வரதில்ல, இவர் தான் போயிட்டு இருக்காரு.
அப்புறம் மேனேஜர் கேட்குது.
பட்டுத்துறை பட்டுத்துறை முதல்ல அவர் தான் கலெக்ஷன் பண்றாரு.
நான் வந்து சார் எனக்கு லெட்டர் எனக்கு இருக்குங்க சார்.
நாங்க இப்ப இப்ப நீங்க ஒரு வாரம் ஒரு வாரம் உங்களுக்கு கொடுத்தா டைம் கொடுத்தாச்சுங்கம்மா.
வேறு சார் கொடுத்தேங்க சார். நான் இல்லைன்னு சொல்லி கம்முன்னு இருங்க.
நீங்க லெட்டர் தரேன்னு ஒரு வாரம் நீங்க டைம் நீங்க டைம் கொடுத்து கேட்டீங்க.
நீங்கள் பேசாதீங்க, நீங்கள் பேச வேண்டாம், நீங்கள் பேசாதீங்க, கம்முன்னு இருங்க.
டைம் டைம் கொடுத்தாச்சு.
என்ன
டைம் கொடுத்து நீங்க இப்படி லெட்டர் லெட்டர்னு சொன்னீங்கன்னா நான் நாங்க வாய்ப்பே இல்லைம்மா.
சார் லெட்டர் தாங்க சார் கொடுக்குறேன். என்னால் முடியலைங்க சார், புரிஞ்சுக்கோங்க சார். நான் கரெக்டாக கட்டிட்டு இருந்ததாங்க சார்.
இல்ல, கரெக்டா கொடு.
மூணு வாரம் நாலு நாலு வாரம் கட்டாம
நீங்க நான் இப்போ ஓப்பனா சொல்றேன்னா, நீங்க கரெக்டா கட்டிட்டு இருக்கீங்கன்னு சொல்லி தான் நாங்க எதுவுமே சொல்ல கிடையாது.
பேசாதீங்க, ரூல்ஸ் பேசுறாங்க.
அதாங்க சார், நான் லீகலாக லெட்டர் கொடுக்குறேன் சார்.
ம், அன்னைக்கு நாங்க வந்து கேட்டதுக்கு என்ன சொன்னீங்க?
என்னால் ஒன்றும் முடியலைங்க சார்.
புதன்கிழமை தரேன் சார் நாங்க புத- ம் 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 சரிங்க.
சார் நான் அரேஞ்ச் பண்ணிடலான்னு தான் நினச்சேன். என்னால் முடியலைங்க சார். பிள்ளைக்கு உடம்பு சரியில்லைன்னு ஹாஸ்பிட்டல் கூட்டிகிட்டு போயிட்டேங்க சார். என்னால் முடியல சார்.
அதனால அப்புறம் அப்ப ஒரு வாரம் விட்டுட்டோம் இல்லைங்க.
விட்டேங்க சார். நான் இல்லைங்கனாலும் சொல்லலைங்க சார்.
அப்புறம் இப்படி பண்ண எப்படி அர்த்தம்?
என்னால் இப்போ பணம் அமௌண்ட் இல்லை, எனக்கு வேலையும் இல்லை, அவருக்கும் வேலையில்லாமல் அவரும் வீட்டில் தான் இருக்காருங்க சார்.
ம்
அதான் புரிஞ்சுக்கோங்க.
அம்மா, அது புரியுது.
நான் லெட்டர் கொடுக்குற லீகலாக எனக்கு டைம் கொடுங்க, அவ்வளோதான் நான் கேட்கணும்.
ம், நான் டைம் இல்லை கொடுக்க முடியாதும்மா.
உங்களை நான் எதுவுமே சொல்லலை, சரிங்களா?
எங்களை நாங்க தான் போட்டு போட்டு கட்டிருக்காங்க, உங்களுக்கே தெரியும்.
நீங்கள் அதை தாங்க சார், நீங்கள் எவ்வளோ நேரம் நீங்கள் எத்தனை மாதம் எனக்கு போட்டு கட்டினாலும் சரி, எங்கிட்ட இப்போ பணம் இல்லை, அவ்வளோதான்.
ம் ம்
எனக்கு டைம் கொடுங்க, டைம் கொடுங்க எனக்கு.
பணம் எல்லாம் வேலைக்கு வேண்டாம் சொல்றாரு. நான் தான் போட்டேன், நீ தான் போட்ட, நீ வாங்கி கொடுன்னு சொல்றாரு.
அதாங்க சார், எனக்கு டைம் கொடுங்க, கேட்டு டைம் வாங்கி கொடுங்க சார்.
அவர்கிட்ட பேசுங்க.
உங்களுக்கு திரும்ப
நான் நான் என்ன நீங்க பேசும்போது வந்து
தம்பி, அவர்கிட்ட எல்லாம் என்ன கேட்க சொல்ல நீங்க?
அவர்கிட்ட அதே தான் நான் கேட்டேன். லெட்டரெல்லாம்
ம்
இல்ல, அவர்கிட்ட என்ன கேட்க சொல்ற?
அவர்கிட்ட கேட்டேங்க சார். லெட்டர் வே வேண்டாம் அப்படின்ட்டார் மறுபடியுமே.
நீ தானே போட்ட, நீ மரியாதை வாங்கி கொடு.
ஆ
பேசாதண்ணா.
என்ன இவரை தானே கேட்கணும், இவரை தான் நம்ம
என்ன
இல்ல நீ போட்டு கட்டு, மாசம்
கேட்கணும்.
என்ன அது இரு, அவர் அதை அவங்க கேட்டு போறேன்.
மாசம் நீ போட்டு கட்டு. எனக்கு தேவையில்லை, யார்ட்டையும் பேசணும்னு அவசியம் இல்லை. நீ எனக்கு வாங்கி கொடு.
அதான் இப்ப நம்ம நம்ம கரெக்டாக தானே பேசுறோம்.
நம்ம பேச நம்ம பேசணும். அவர் பார்த்து.
சிவசக்தினா கலெக்ஷன் பார்த்து கரெக்டாக தான் பேசினாலும் நாங்களும் கரெக்டாக தான் பேசணும்.
இங்க இருக்கும். நீ நீ விட்டுட்டு போயிடுற. எவன் பேச்சு வாங்குறது? மாத்தி மாத்தி பேசுறானுங்க ஒரு கலெக்ஷனுக்காக.
கேட்டீங்களா? சென்டர் எடுத்து கொடுத்தா நான் எவ்வளோ பேச்சு
சார் நான் அதாங்க சார்
என்ன பண்ண முடியும்?
பேசுவோம்
நான் இப்போ
பாரு பாருங்க, நான்
கேட்டீங்களா?
லீகலாக உட்காந்து பார்க்குறியா?
லெட்டர் லீகலாக லெட்டர் கொடுக்குறேங்க சார்.
ஆ
மூலனூரில் இருக்குது, நம்ம மூலனூரில் தான் வாங்கி கொடுக்குறோம் சார்.
லீகலாக நாங்கள் லெட்டர் வாங்க மாட்டோம்மா.
அப்புறம் அதுக்கு என்னங்க சார் வந்துட்டு என்னோட சுச்சுவேஷன் நான் சொல்லிட்டேன்.
அது நீங்கள் உங்க நான் ஆமாம், நான் எத்தனை மூணு வேறு மூணு நாலு இது நாலா தவணை மூணு தவணை நானே இங்கே போட்டு கட்டியிருக்கோம்.
என்னால் இப்போ உடம்பு சரியில்லை, என்னால் கட்ட முடியல. நான் அது ரெண்டு தவணை அவங்க என்ன ஊர்க்காரங்க போட்டு கட்டினேன்னு சொன்னாங்க, நீங்கள் கட்டுறேன்னு சொல்கிறீங்க.
ம் யார் யார் ரெண்டு பேரும்?
யார் கட்டினாங்க எனக்கு எப்படி தெரியுங்க சார்?
ஏன் உங்க உங்க ஊர்க்காரங்க யார் கட்டினாங்க தெரியுமா?
சார் யாரோ எல்லாம் வசூல் பண்ணி கட்டினாங்கன்னு சொல்லி சொல்கிறாங்க.
அப்புறம் யார் சொன்னா?
அதான் எனக்கு ஃப்ராடுன்னு சொன்னவங்க தான் சார் என்ன சொல்லி சொல்லி கட்டியிருக்கிறாங்க சரிங்களா?
உங்க ஊர்ல உங்க ஊர்ல யாருமே உங்களுக்கு உங்களுக்கு யாரும் கட்டவே இல்லை.
ஃப்ராடுன்னு சொல் என்னை ஃப்ராடுன்னு சொன்னவங்க தான் சார் கட்டியிருக்காங்க.
அவங்களுக்கு கட்டுறதுக்கே முடியலன்னு சொல்லி தான் நான் போட்டு கட்டினேன்.
என்னை ஃப்ராடுன்னு சொன்னவங்க தான் கட்டியிருக்கிறாங்க சரிங்களா?
ம் அவங்க ஊரே சொல்லுச்சு டைம்லாம் கொடுக்க முடியாதும்மா.
நான் டைம் கொடுங்க அவ்வளோதான் நான் சொல்லுவேன். டைம் இதான், நீங்கள் எவ்வளோ நேரம் இங்கே உட்காந்துருந்தாலும் சரி, எப்படி தான் உட்காந்துருந்தாலும் சரி, நான் எனக்கு ஒரு டைம் கொடுங்க, நான் லீகலாக
நீங்க எவ்வளோ நேரம் டைம் எத்தனை டைம் தருது?
அது என்னங்கிறாங்க, செத்தாலும் செத்துக்குங்க, உயிர் போனாலும் பரவாயில்ல அவங்களுக்கு.
லெட்டர் அனுப்புகிறேன். நீங்கள் பேசாதீங்க, கம்முனு வாங்க. இதுதான்.